Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம இன்னைக்கு முதலுதவிகள் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மூச்சு திணறலின் அறிகுறிகள். மூச்சு திணறலின் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து கழுத்து நரம்பு புடைத்தல், அடுத்து உடல் உறுப்புகள் நீளமாக மாறுதல், இரத்த கசிவு, வலிப்பு ஏற்படுதல். இதோடைய ஆன்சர் என்னன்னா 1 மற்றும் 2 சரி. அதாவது கழுத்து நரம்பு புடைத்தல் மற்றும் உடல் உறுப்புகள் நீளமாக மாறுதல், இது ரெண்டும் தான் மூச்சு திணறலுடைய அறிகுறிகள். செகண்ட் கொஸ்டின், மின் விபத்து ஏற்படும் பொழுது உடனடியான முதலுதவி என்ன? மின் விபத்து ஏற்படும் பொழுது உடனடியான முதலுதவி என்ன அப்படின்னா மின் இணைப்பை துண்டித்தல். ஒருத்தவங்களுக்கு ஷாக் அடிக்குதுன்னா ஃபஸ்ட்டு அவங்கள நம்ம காப்பாற்றுறதை விட நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கரண்ட்டை வந்து கட் பண்ணணும். அந்த கரண்ட்டை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது, மெயினாக போய் நம்ம ஆஃப் பண்ணுறது, இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுதான் இதோடைய முதலுதவி. அப்போ மின் விபத்து ஏற்படும் பொழுது உடனடியான முதலுதவி என்னென்னா மின் இணைப்பை துண்டித்தல். அடுத்து விபத்துக்கள் நடக்கும் பொழுது அதிகளவு மரணங்கள் ஏற்படுவது. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா மேக்ஸிமம் அங்கே ஒரு டெத் ஏற்படுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரத்தம் வந்து வேஸ்ட் ஆகுறது. அதிகளவு ரத்தப்போக்குனால தான் நம்மளுக்கு என்னாகும், விபத்துக்கள் வந்து மரணங்களாக மாறுது. அப்போ அதுக்குரிய ஆன்சர் வந்து இரத்த பெருக்கினால். விபத்துக்கள் நடக்கும் பொழுது அதிகளவு மரணங்கள் ஏற்படுவது இரத்த பெருக்கினால். சுவாச பாதையை பாதிக்கும் காரணிகள். அதாவது சுவாச பாதையை பாதிக்கும் காரணிகள் வந்து சுவாச பாதையில் நீர் புகுதல், நச்சுப்புகை, மூச்சுக்குழல் இழைப்பு, இதெல்லாமே சுவாச பாதையை பாதிக்கும் காரணிகள். என்னென்னது? சுவாச பாதையில் நீர் புகுதல், நச்சுப்புகை, மூச்சுக்குழல் இழைப்பு. அடுத்து முதலுதவிக்கென்று முறையாக ஆரம்பிக்கப்பட்ட முதல் அமைப்பு. முதலுதவி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு என்ன அப்படின்னா புனித ஜான் அவசர ஊர்தி சங்கம். முதலுதவிக்கென்று முறையாக ஆரம்பிக்கப்பட்ட முதல் அமைப்பு புனித ஜான் அவசர ஊர்தி சங்கம். அடுத்த கொஸ்டின், சுவாச மையத்தை பாதிக்கும் காரணிகள். சுவாச மையத்தை பாதிக்கும் காரணிகள் ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். மார்பியா, பார்பிசுவரேட்ஸ் போன்ற தூக்க மாத்திரைகள். மார்பியா, பார்பிசுவரேட்ஸ் போன்ற தூக்க மாத்திரைகள், மின் அதிர்ச்சி, வாதம், மேற்கண்ட அனைத்தும். இதுக்குரிய ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். சுவாச மையத்தை பாதிக்கும் காரணிகள் வந்து மேற்கண்ட அனைத்தும். அதாவது மார்பியா, பார்பிசுவரேட்ஸ் போன்ற தூக்க மாத்திரைகள், மின் அதிர்ச்சி, வாதம், இதெல்லாமே இதுக்குரிய பாதிக்கும் காரணிகளாக இருக்குது.
அடுத்து மூச்சு திணறல் ஏற்பட்டவருக்கு உடனடியாக அளிக்க வேண்டிய முதலுதவி. ஒருத்தவங்களுக்கு திடீர்னு மூச்சு திணறல் ஏற்படுதுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தான் கொஸ்டின். அப்போ மூச்சு திணறலுக்கான காரணிகளை அகற்றுதல், செயற்கை சுவாசம், இதய இயக்கம் மீட்பு, மேற்கண்ட அனைத்தும். அப்போ நம்ம எல்லாமே பண்ணணும். இதில் இருக்க எல்லாமே கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். என்னென்னா மூச்சு திணறலுக்கான காரணி, ஏன் அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுதோ அந்த சிம்டம்ஸ், அந்த சிம்டம்ஸ்க்குரிய திங்ஸ் எந்தனால அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது, புகையாக இருக்கா அந்த மாதிரி நம்ம பார்ப்போம்ல. புகையாக இருந்துச்சுன்னா ஒருத்தவங்களுக்கு மூச்சு திணறல், ரொம்ப டஸ்டியாக இருந்துச்சுன்னா மூச்சு திணறல். அப்போ அந்த பிளேஸ்லேருந்து அவங்கள ரெக்கவர் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அடுத்து அவங்களுக்கு செயற்கை சுவாசம் கொடுக்கணும். அடுத்து இதய இயக்க மீட்பு, அதாவது ECG அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம முதலுதவிகள் வந்து பண்ணணும். இதுதான் வந்து மூச்சு திணறலுக்குரிய நம்ம முதலுதவிகள்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். அடுத்து சுவாசத்தை பாதிக்கும் காரணிகள். சுவாசத்தை பாதிக்கும் காரணிகள் ஆப்ஷன் பாருங்கள். நரம்பு நோய்கள், நச்சுப்பாம்பு கடி, மின் அதிர்ச்சி, ஏ மற்றும் பி இரண்டும். இப்போ இதுக்குரிய ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி இரண்டும், அதாவது நரம்பு நோய்களும் நச்சுப்பாம்பு கடி. பாம்பு கடிச்சா நரம்பை பாதிக்கும், சுவாசத்தை பாதிக்குமா அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக சுவாசம் வந்து பாதிக்கப்படும். அந்த பாம்பை பொறுத்து ஒரு ஒரு பாம்போட விஷம் வந்து நம்ம சுவாசத்தை வந்து பாதிக்கும். ஸோ அதுவும் அதுக்குரிய காரணிகள். அப்போ ஏ மற்றும் பி இரண்டும். சிபிஆர் சிகிச்சை முறை என்பது, சிபிஆர் சிகிச்சை முறை என்பது வாயில் வாயை வைத்து காற்றை ஊதுவது, மார்பை கைகளால் அழுத்தி சுவாசம் உண்டாக்குவது, ஏ மற்றும் பி இரண்டும், மேற்கண்ட எதுவும் இல்லை. இதுக்குரிய விடை வந்து ஏ மற்றும் பி இரண்டும், அதாவது வாயில் வாயை வைத்து காற்றை ஊதுவதும் சரி, மார்பை கைகளால் அழுத்தி சுவாசம் உண்டாக்குவது ரெண்டுமே சிபிஆர் சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. அப்போ கூட சொன்னேன்ல, நம்ம இதய இயக்க மீட்பு அப்படின்னு சொல்லி மூச்சு திணறலுக்குரிய முதலுதவியில் இந்த இதய இயக்க மீட்பு தான் நான் சிபிஆர் சிகிச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நுரையீரலுக்கு போதுமான ஆக்சிஜன் விநியோகம் கிடைக்காத பொழுது ஏற்படுவது தான் மூச்சு திணறல். அதாவது நம்ம நுரையீரலுக்கு, நம்ம லங்ஸுக்கு வந்து அதிகமான ஆக்சிஜன், அதுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்காதப்ப தான் நம்மளுக்கு என்ன ஆகும், மூச்சு திணறல் வந்து ஏற்படும். இதோட விடை மூச்சு திணறல். புனித ஜான் அவசர ஊர்தி சங்கம், அதாவது முதலுதவிக்கென்று முதன்முறையாக உருவாக்கப்பட்ட ஒரு சங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த சங்கத்தில் சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் எப்பொழுது எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? அந்த ஆம்புலன்ஸ் சேவை எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1877 இங்கிலாந்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. எங்கே? இங்கிலாந்தில் 1877. முதலுதவியின் நோக்கங்கள். ஏன் நம்ம ஒருத்தவங்களுக்கு FIRST AID பண்ணணும் அப்படின்னா உயிரை காப்பாற்றுவது, நிலைமை மோசமாவதை தடுப்பது, குணமடைவதை மேம்படுத்துவது, ஏ மற்றும் பி இரண்டும். இதில் சி வந்து பாருங்கள், குணமடைவதை மேம்படுத்துவதுன்றது நம்ம ஒருத்தவங்களுக்கு FIRST AID பண்ணுறதுனால அவங்கள நம்ம குணப்படுத்துகிறோன்னு அர்த்தம் கிடையாது. அது வந்து அவங்கள வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணுறோம், அவங்க ரொம்ப சிவியராக எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு உதவி தான் அது முதல் உதவி. ஸோ குணமடைவதை மேம்படுத்துவதுன்றது இதில் வராது. ஸோ ஏபி ரெண்டுமே வரும். அவங்க உயிரை காப்பாற்றுறோம் மட்டும் இல்லாமல் நிலைமை மோசமாவதை தடுக்கிறோம். இது ரெண்டுமே இதுக்குரிய ஆன்சர். இதுதான் முதலுதவியின் நோக்கங்கள். உயிரை காப்பாற்றுவது, நிலைமை மோசமாவதை தடுப்பது. ஏ மற்றும் பி இரண்டும். உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் அவசர சூழ்நிலைகள். ஸோ நம்ம உயிருக்கே ஆபத்து வர வைக்கக்கூடிய சூழ்நிலை என்னதுன்னா மூச்சு திணறலாக, அதிகமான இரத்தப்போக்கு, உணர்வு இழத்தல், மேற்கண்ட அனைத்தும். கண்டிப்பாக மேற்கண்ட அனைத்தும். இந்த மூணு சிம்டம்ஸுமே நம்ம உடம்புல இருக்கிறப்போ நம்ம உயிருக்கு கண்டிப்பாக ஆபத்தான நிலையில தான் கொண்டு போய் விடும். ஸோ நம்ம வந்து இதுக்குரிய முதலுதவிகளை உடனே கரெக்டாக எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இது என்னென்ன உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் அவசர சூழ்நிலைகள்னால் மூச்சு திணறல், அதிகமான இரத்தப்போக்கு, உணர்வு இழத்தல், மேற்கண்ட அனைத்தும். கீழ்கண்ட எந்தெந்த சூழ்நிலைகளில் மூச்சு திணறல் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது? அப்போ நச்சு வாயுக்களால் சூழப்படும் போது மேக்ஸிமம் மூச்சு திணறல் வந்து நம்மளை சுற்றி இருக்க காற்றுல வந்து நச்சு வாயுக்கள், அதாவது நச்சுத்தன்மை கொண்ட பொருட்கள் வந்து கலக்கிறப்ப தான் நம்மளுக்கு மூச்சு திணறலானது ஏற்படுது. ஸோ மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லே ரொம்ப அதிகமானது நச்சு வாயுக்கள் வந்து சூழப்படுறதுனால. கார்பன் மோனாக்சைடு பரவி இருக்கும் பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்டவரை மீட்டு வரும்போது மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளில் தவறானது. அதாவது கார்பன் மோனாக்சைடு அப்படின்றது நம்ம மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய ஒரு வாயு தான். ஸோ அந்த பகுதியில் ஒருத்தவங்க மாட்டிக்கிட்டாங்க, நம்ம போய் ஹெல்ப் பண்ண போகிறோம், காப்பாற்ற போகிறோம்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம என்ன செஞ்சால் அது தப்பு அப்படின்றது தான் கொஸ்டின். அதில் ஒன்று தான், நிமிர்ந்த நிலையில் உள்ளே செல்ல வேண்டும். அந்த பகுதிக்குள்ளே நம்ம பாட்டுக்கு நிமிர்ந்துட்டு போகக்கூடாது. ஸோ அந்த இடத்துல கார்பன் மோனாக்சைடு இருக்குது. ஸோ நம்ம நிமிர்ந்த நிலையில் அந்த பகுதிக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது நிமிர்ந்த நிலையில் போகிறது தான் தவறானதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து கூற்று காரணம் கொஸ்டின் இது. இப்போ கூற்று பாருங்கள். கார்பன் டை ஆக்சைடு மற்றும் அடைக்கப்பட்ட வாயுக்களால் பாதிப்புகள் ஏற்படும் போது மீட்க செல்பவர் நிமிர்ந்து தான் செல்ல வேண்டும். காரணம், காற்றை விட வாயுக்கள் அடர்த்தி அதிகமாக இருக்கும். இப்போ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். அதாவது கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்க பகுதிக்குள்ளே நம்ம ஒருத்தவங்கள காப்பாற்ற போகிறோன்னா அந்த இடத்துல நம்ம நிமிர்ந்து தான் செல்லணும். ஏன்னா காற்றை விட வாயுக்களில் அதிக அடர்த்தி வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே சரிதான். கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று காரணத்திற்கு சரி, கூற்றுக்குரிய சரியான விளக்கம் தான் காரணம். அடுத்து பட்டியல் 1 பட்டியல் 2உடன் பொருளறிந்து பொருத்துக. இப்போ பட்டியல் 1 பட்டியல் 2ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து மூச்சு திணறல், கார்பன் மோனாக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு, இரத்த கசிவு, இரத்த ஒழுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து அதுக்குரிய அதுக்குரிய அந்த டிசீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மூச்சு திணறல். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் வந்து ஆஸ்துமா. இப்போ ஏக்கு வந்து 4 தான் ஆன்சர். ஸோ மூச்சு திணறலுக்கு வந்து ஆஸ்துமா. கார்பன் மோனாக்சைடு அப்படின்றது காற்றை விட லேசானது. ஆனால் கார்பன் டை ஆக்சைடுன்றது காற்றை விட அடர்த்தியானது. இரத்த கசிவு அப்படின்றத வந்து மைனர் ப்ளீடிங் சொல்லுவோம்ல, மைனர் ப்ளீடிங், அதான் வந்து இரத்த கசிவு. இரத்த ஒழுக்குன்றது மேஜர் ப்ளீடிங். ஸோ இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. மூச்சு திணறல்னா ஆஸ்துமா, கார்பன் மோனாக்சைடு காற்றை விட லேசானது, கார்பன் டை ஆக்சைடு காற்றை விட அடர்த்தியானது, இரத்த கசிவுன்றது மைனர் ப்ளீடிங், இரத்த ஒழுக்குன்றது மேஜர் ப்ளீடிங். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றை ஆராய்க அப்படின்னு 4 கூற்று கொடுத்துருக்காங்க. அடிப்பட்ட மனிதரை தூக்கும் பொழுது கழுத்து, முதுகு போன்ற இடங்களில் அழுத்தம் கொடுத்து தூக்கக்கூடாது, அது சரிதான். ஸோ அடுத்து அவங்கள தூக்குறப்போ அவங்கள ரொம்ப ப்ரெஷ் பண்ணி, அதுவும் கழுத்து முதுகு பகுதிகளில் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. திரவ பொருள் எதையும் அவருக்கு உட்கொள்ள கொடுக்கக்கூடாது, இதுவும் கரெக்டு தான். ஒருத்தவங்களுக்கு உடனே அவங்க அடிப்பட்ட உடனே தண்ணி அந்த மாதிரி கொடுக்கறது தப்புன்னு தான் சொல்கிறாங்க. அடுத்து மூர்ச்சையுற்ற மனிதரை கன்னத்தில் அடித்தோ உலுக்கியோ எழுப்பக்கூடாது. அப்போ மூர்ச்சையுற்ற மனிதரை என்ன பண்ணக்கூடாது? கன்னத்தில் அடித்தோ உலுக்கியோ எழுப்பக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடிப்பட்டவரை ஒரு கழித்து படுக்க வைக்கலாம். அடிப்பட்டவரை ஒரு கழுத்துனா ஒன் சைடு சாய்ச்சி படுக்க வைக்கலான்னா தப்பு, அது வந்து கண்டிப்பாக படுக்க வைக்கக்கூடாது. ஸோ இது கண்டிப்பாக தப்புன்னு தெரியுது. அப்போ 4 வந்து தவறானது, அதான் ஆன்சர். அடுத்து பாம்பு கடித்தால் கடிவாய்க்கு மேல் எத்தனை அங்குலத்தில் கட்டு போட வேண்டும்னா 2லேருந்து 4 அங்குலம். எந்த இடத்துல கடிச்சிருக்கோ அதுலேருந்து மேலே 2லேருந்து 4 அங்குலம் தள்ளி நம்ம என்ன பண்ணணும்னா கட்டு போடணும். அடிப்பட்டவரின் இரத்த கசிவை நிறுத்த துணிகளினால் கட்டு போடலாம். ஆனால் எந்த சூழ்நிலையில் துணிக்கட்டு போடாமல் முதலுதவி செய்ய வேண்டும்? அதாவது அடிப்பட்டவரோட இரத்த கசிவை வந்து நிறுத்த நம்ம துணிகளால் கட்டு போடலாம். ஆனால் எந்த சூழ்நிலையில் நம்ம கட்டு போடாமலே முதலுதவி செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. காயத்தினுள் அந்நிய பொருட்கள் இருந்தால், அதாவது அடிப்பட்ட அந்த இடத்துக்குள்ளே வந்து ஏதோ பீங்கானோ இல்லை ஆணியோ ஏதோ உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கட்டு போடக்கூடாது. அதுக்கு மேலாப்பில் தான் நம்ம வந்து மருந்து மட்டும் மருந்து கொடுத்து முதலுதவி பண்ணணும், கட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து சாலை விபத்துக்கள் ஏற்படும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய நியதிகள் எது தவறு, எது தவறானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எதை கடைபிடிக்கக்கூடாது? அடிபட்டவரை தூக்குவதற்கு குறைந்தபட்சம் 2 பேர் தேவை. அதாவது ஒரு சாலை விபத்து வந்து ஏற்பட்டுருச்சு, அந்த இடத்துல ஒருத்தவங்க அடிபட்டிருக்காங்கன்னா அப்போ நம்ம எதை நம்மளுக்கு கூட இன்னொருத்தவங்க வேணும், அவங்கள போய் தூக்கிட்டு வரக்கு இன்னொருத்தவங்க வேணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறது தவறான ஒரு விஷயம். நம்மளே தூக்கலாம் ஒருத்தவங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடிபட்டவரை தூக்குவதற்கு 2 பேர் தேவை அப்படின்றது தவறானது.
அடுத்து தேனீ, குளவி போன்றவை கொட்டினால் செய்ய வேண்டிய முதலுதவிகள் அப்படின்னு ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்டவரை கொட்டப்பட்ட பாகம் இதயத்திற்கு கீழே இருக்குமாறு படுக்க வைக்க வேண்டும். கொட்டிய இடத்தை சோப்பு நீரால் கழுவி அதன் மீது ஐஸ் கட்டியை வைக்க வேண்டும். தேனீக்கள் மட்டுமே கொட்டிய இடத்தில் கொடுக்கை விட்டு செல்லும். எனவே கொடுக்கு கண்ணுக்கு தெரிந்தால் சாமணத்தினால் அதை எடுத்து விடவும். சாமணத்தினால் அதை எடுத்து விடவும். அனைத்தும் சரி. கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், இதயத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி அவங்கள படுக்க வைக்கணும். ஏன்னா அந்த விஷம் வந்து இதயத்துக்கு போயிடக்கூடாது. ஸோ அதுக்கான பண்ணுறோம். செகண்ட் வந்து அந்த இடத்த வந்து சோப்பு நீரால் கழுவி ஐஸ் கட்டி வைக்கணும். அந்த தேனீக்கள் கொட்டுச்சுன்னா மட்டும் அந்த கொடுக்கு வந்து நம்ம கொட்டின இடத்துல இருக்கும். அது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை எடுக்க ட்ரை பண்ணோம். நம்மளால் எடுக்க முடிஞ்சால் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரி. அடுத்த கொஸ்டின், நாய், பூனை போன்ற மிருகங்கள் கடித்தால் செய்ய வேண்டிய முதலுதவி. ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கடிப்பட்ட இடத்தை நிறைய சோப்பு போட்டு கழுவ வேண்டும். சுத்தமான துணியால் மூடி இரத்தப்போக்கை தடுக்க வேண்டும். கடிவாயின் மீது களிம்பு தடவி கட்டுப்போட வேண்டும். இரத்தப்போக்கு நின்றவுடன் தான் கட்டுப்போட வேண்டும். இதில் எது தவறானதுன்னு கேட்குறாங்க. 3 மட்டும் தவறு. மூன்றாவது என்னன்னு பாருங்கன்னா, கடிவாயின் மீது களிம்பு தடவி கட்டுப்போட வேண்டும். நாய் பூனை கடிச்சதுக்கு களிம்பு போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அது வந்து தவறான ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, உட்புற இரத்த ஒழுக்கு ஏற்பட்டிருக்கும் பொழுது அளிக்கும் முதலுதவிகளில் தவறான நடவடிக்கை யாவை? இரத்த ஒழுக்குன்றது மேஜர் ப்ளீடிங் நம்ம பார்த்தோம். இப்போ உட்புறமாக ஏற்பட்டிருக்கும் போது நம்ம எந்த மாதிரி முதலுதவி செய்யக்கூடாது? உடல் வெப்பத்தை இழக்காமல் இருக்க கம்பளியால் போர்த்திவிட வேண்டும். குடிப்பதற்கு ஏதாவது கொடுக்கலாம். நோயாளியின் தலையை விட கால்கள் உயரமாக இருக்குமாறு படுக்க வைக்க வேண்டும். மார்பின் மீதும் வயிற்றின் மீதும் வெந்நீர் அல்லது ஐஸால் ஒத்தம் கொடுக்கலாம், அதாவது ஒத்தடம் கொடுக்கலாம். இதில் தவறானது வந்து 2 மற்றும் 4. குடிப்பதற்கு ஏதாவது கொடுக்கலாம். இப்போ குடிப்பதற்கு கொடுக்கக்கூடாது, தவறு. அதே மாதிரி மார்பு வயிற்றோட மீது வெந்நீரோ ஐஸால் ஒத்தடம் கொடுக்கறதுன்றது தவறு. இது ரெண்டுமே தவறான விஷயங்கள். எதுக்குரிய தவறு? உட்புற ரத்த ஒழுக்கு ஏற்பட்டிருக்கும் போது அளிக்க வேண்டிய முதலுதவிகளில் தவறான நடவடிக்கை தான் இந்த ரெண்டும். அடுத்து உண்ணிகள் கடித்தால் செய்ய வேண்டிய முதலுதவிகள். கடித்து கொண்டிருக்கும் உண்ணியை கையால் எடுக்கக்கூடாது, சாமானத்தினால் எடுக்கலாம். அதாவது ஏதாவது யூஸ் பண்ணி, ஏதாவது திங்ஸ் யூஸ் பண்ணி எடுக்குங்க தவிர கையால் வந்து அந்த உண்ணியை எடுக்கக்கூடாது. செகண்ட் வந்து டர்பன்டைன் ஆயில், அது ஏதேனும் ஒரு எண்ணெயை அதன் மீது விட்டால் விழுந்துவிடும்னு சொல்கிறாங்க. கடித்த இடத்தை சோப்பு நீரால் கழுவ வேண்டும். எல்லாம் எல்லாமே சரி. 1 2 3 எல்லாமே சரி. ஸோ அந்த மூணுமே வந்து உண்ணிகள் கடித்தா ஃபாலோ பண்ணலான்னு சொல்கிறாங்க. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறானது? மார்பு அல்லது மண்டையோட்டில் ஏற்படும் இரத்த ஒழுக்கு உடனடியாக புலப்படாது. காது மூக்கு வழியாக இரத்த கசிவு ஏற்படும். அது மார்பு மண்டையோட்டில் ஏற்படுற இரத்த ஒழுக்கு வந்து உடனடியாக தெரியாது. ஸோ காது மூக்கு வழியாக இரத்த கசிவு வந்து ஏற்படும்னு சொல்கிறாங்க. இரத்த குழாய்களிலிருந்து உண்டாகும் இரத்த ஒழுக்கு அபாயமானதன்று.
தமனியிலிருந்து உண்டாகும் இரத்த ஒழுக்கு அபாயமானதன்று. அழுத்த புள்ளியை உபயோகிப்பதால் இரத்த ஒழுக்கை நிறுத்திவிட முடியும். இதில் தவறானது வந்து 4 மட்டும் தவறுன்னு சொல்கிறாங்க. அழுத்த புள்ளியை உபயோகிப்பதால் இரத்த ஒழுக்கை நிறுத்திவிட முடியும் அப்படின்றது தவறான ஒரு விஷயம். ப்ரெஷர் பாயிண்ட்டை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியாது, ரத்த ஒழுக்கை ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ அது தவறு. அடுத்து அதிவிரைவாக சுவாசித்தல். அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டவர்கள், கவலையால் பாதிக்கப்பட்டவர்கள், ஹிஸ்டீரியா நோய்க்கு ஆளானவர்கள். மேற்கண்ட அனைத்தும் சரி. மேற்கண்ட அனைத்தும் சரி. அதிவிரைவாக சுவாசிக்கிறோன்னா நம்ம அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டிருப்போம், இல்லை ரொம்ப கவலையால் பாதிக்கப்பட்டவர்கள், அது மாதிரி ஹிஸ்டீரியா நோய் அப்படின்றதுக்கு ஆளானவர்கள், இவங்க எல்லாமே ரொம்ப ஸ்பீடாக சுவாசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அனைத்தும் சரி. அடுத்து ஊமை காயம் ஏற்பட்டால் உடனடியாக செய்ய வேண்டிய முதலுதவி அடிப்பட்ட இடத்தில் ஐஸ் பையை வைக்க வேண்டும். ஊமை காயம்னா ரத்தம் வராமல் வீங்கி மட்டும் இருக்கும்ல, அந்த மாதிரி சமயங்களில் நம்ம என்ன பண்ணணும், அடிப்பட்ட இடத்துல ஐஸ் பேக் வந்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து சுவாச குழாய் அலர்ஜி பொதுவாக யாருக்கு வருகிறது? சுவாச குழாய் அலர்ஜி வந்து பொதுவாக சிறு குழந்தைகளுக்கு வருது. யாருக்கு வருது? சிறு குழந்தைகள். அதிக விரைவாக சுவாசித்தலுக்கு ஆளானவர்களுக்கு அளிக்கும் உடனடி முதலுதவி. அதிக விரைவாக சுவாசித்தலுக்கு ஆளானவர்களுக்கு அளிக்கும் உடனடி முதலுதவி அவர் மூக்கையும் வாயையும் பேப்பர் பையினால் மூடிக்கொண்டு, அதாவது அதிக விரைவாக சுவாசித்தலுக்கு ஆளானவர்களுக்கு அளிக்கும் உடனடி முதலுதவி என்னன்னா அவர் மூக்கையும் வாயையும் பேப்பர் பையினால் மூடிக்கொண்டு சுவாசிக்க செய்தல். அடுத்த கொஸ்டின், ஆஸ்துமா நோயாளியின் உதட்டை சுற்றி நீலம் படர்ந்தால் உடனடியாக செய்ய வேண்டிய முதலுதவி. ஆஸ்துமா நோயாளிகள் உதட்டை சுற்றி திடீர்னு நீல கலரில் ஏதாவது படர்ந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா உடனடியாக ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். உடனடியாக ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். சுவாச குழாய் அலர்ஜியினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை எந்த சூழ்நிலையில் வைத்திருக்க வேண்டும்? சுவாச குழாய் அலர்ஜியினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை குளிர்ச்சியான சூழ்நிலையில் வைத்திருக்க வேண்டும். அடுத்த கொஸ்டின், அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றை ஆராய்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று வந்து முகம், வாய், தொண்டை போன்ற இடங்களில் தீக்காயம் இருந்தால் மருத்துவ உதவியை உடனடியாக நாட வேண்டும். காரணம், ஏனென்றால் அவரது சுவாசப்பாதை வீங்கி சுவாசத்தை தடுத்துவிடும். ரெண்டுமே சரிதான். ஏ மற்றும் ஆர் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். கண்டிப்பாக முகம், வாய், தொண்டை போன்ற இடங்களில் வந்து தீக்காயம் இருந்துச்சுன்னா உடனடியாக நம்ம வந்து என்ன பண்ணணும், மருத்துவ உதவியை நாடணும். ஏன்னா அது அவங்க சுவாசத்தை வந்து பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து உடலின் உள்ளே எலும்புகள் முறிந்து விடுவதால் ஏற்படும் அக இரத்த கசிவு எந்த முறையில் வெளிப்படும்னா காது, மூக்கு, வாயின் வழியாக. நம்ம எலும்புகள் முறிவதால் ஏற்படுற இரத்த கசிவு எதன் வழியாக வெளிவரும்ன்றாங்க? காது, மூக்கு, வாய். அடுத்து கொப்புளம் தீப்புண் ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை எவை?
பிளாஸ்திரி போன்றவற்றை புண்களின் மீது ஒட்டக்கூடாது. கண்டிப்பாக கொப்புளம் தீப்புண்லனா பிளாஸ்திரி ஒட்டக்கூடாது. அடுத்து க்ரீம், களிம்பு, ஸ்ப்ரே, வெண்ணெய் போன்றவற்றை புண்களின் மீது தடவக்கூடாது. ஆமாம், இந்த மாதிரி எதையுமே நம்ம தடவக்கூடாது. புண்களின் மீது துணி போன்றவை ஒட்டியிருந்தால் அதை பிய்த்து எடுக்காமல் ஆடையை வெட்டி எடுக்க வேண்டும். ஆமாம், நம்ம தீக்காயம் ஏற்படுறப்போ நம்ம துணி வந்து நம்ம கையிலையோ இதில் ஒட்டி இருந்துச்சுன்னா அதை பிக்காமல் மிச்ச துணியை மட்டும் கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேற்கண்ட அனைத்தும் சரி. அடுத்து மூக்கில் அடிபட்டு ரத்தம் வரும்போது செய்யக்கூடாதது எது? தலையை பின்பக்கம் சாய்த்து வைத்தல். மூக்கில் அடிபட்டிருக்கப்ப என்ன தலையெல்லாமே ரத்தம் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவோம், தலையை பின்பக்கம் சாய்ப்போம். கண்டிப்பாக அந்த மாதிரி சாய்க்கக்கூடாது, அது தவறான விஷயம்னு சொல்கிறாங்க. கீழ்கண்டவற்றை ஆராய்க. கூற்று காரணம். கூற்று: வாயில் அடிபட்டு ரத்தம் வடிந்தால் வாயை தண்ணீரால் கழுவக்கூடாது, அது ரத்தம் உறைவதை தடுக்கும். ஆமாம், கண்டிப்பாக வாயில் வந்து அடிபட்டு ரத்தம் வருதுன்னா உடனே வந்து நம்ம வாய் கொப்பளிக்கக்கூடாது. ஏன்னா அது ரத்தம் உறையிறதை தடுத்து அதிகப்படியான ப்ளீடிங் ஏற்படுத்தும். ஸோ ரெண்டுமே சரி. ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். வாயில் அடிபட்டு ரத்தம் வடிந்தால் செய்ய வேண்டிய முதலுதவி. காயம்பட்டவரை தலையை முன்புறமாக குனிய செய்து அமர வைக்க வேண்டும். காயம் ஏற்பட்டிருக்கவங்கள தலையை முன்புறமாக குனிய செஞ்சு, ஆமாம், ஏன்னா தலையை பின்புறம் சாய்க்கக்கூடாது, முன்புறம் தான் சாய்க்கணும். வாயினுள் ரத்தம் சென்று விடாமல் பார்த்து கொள்ளணும். 12 மணி நேரத்திற்கு சூடான பானம் எதையுமே கொடுக்கக்கூடாது. பல் எதுவும் விழுந்து விட்டால் அதை சுத்தம் செய்யக்கூடாது, ஏனெனில் அதிலுள்ள திசுக்கள் பீந்துவிடும். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுமானா 1 மற்றும் 2 தான் சரின்னு சொல்கிறாங்க. ஸோ காயம்பட்டவரை தலையை வந்து முன்புறமாக வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாயினில் வந்து ரத்தம் சென்று விடாமல் பார்த்துக்கணும். இது ரெண்டும் சரியானது. அடுத்து கொஸ்டின், மூளையை சுற்றியுள்ள திரவம் ஒழுகும் அபாயத்தை கண்டறியும் முறை. மூக்கிலிருந்து ஒழுகும் ரத்தம் அடர்த்தி குறைந்து தண்ணீர் போல காணப்படும். அதாவது மூளையில் ஏதோ ஃபால்ட்டு, மூளையில் சுற்றி இருக்க திரவம் வந்து ஒழுகுது அப்படின்றப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அது மூக்கு வழியிலிருந்து வெளிப்படும். அது ரத்தம் மாதிரி இல்லாமல் அது அடர்த்தி குறைவாகவும் தண்ணீர் போலவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அது மூலமாக நம்ம மூளைக்கு ஏதோ ஃபால்ட்டு ஆயிடுச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். கீழ்கண்ட கூற்றில் எது தவறானது? ஒரு 4 கூற்று இருக்குது பாருங்கள். காதில் ரத்தம் வடிந்தால் அவரை நேராக உட்கார வைக்க வேண்டும். காதில் ரத்தம் வடிந்தால் அவரை சாய்வாக உட்கார வைக்க வேண்டும். ரத்தம் வடிகின்ற காதை எதையும் வைத்து அடைக்கக்கூடாது. மேற்கண்ட எதுவும் இல்லை. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, இதில் எது தவறு அப்படின்னா, காதில் ரத்தம் வடிந்தால் அவரை நேராக உட்கார வைக்க வேண்டும் அப்படின்றது தவறு. அவரை சாய்வாக தான் உட்கார வைக்கணும். அடுத்து, நோய் மற்றும் பலவீனத்தின் காரணமாக ஏற்படும் எலும்பு முறிவு நோய் முறிவு. நோய் மற்றும் பலவீனத்தின் காரணமாக ஏற்படும் எலும்பு முறிவு வந்து நோய் முறிவு. அடுத்து, பொதுவாக குழந்தைகளுக்கு ஏற்படும் எலும்பு முறிவு வந்து இளங்குருத்து முறிவு. குழந்தைகளுக்கு ஏற்படும் எலும்பு முறிவு இளங்குருத்து முறிவு.
எலும்பு முறிவு ஏற்பட்டவருக்கு அளிக்கும் முதலுதவியில் தவறானது உடைந்த எலும்பு பகுதியை உள்ளே தள்ளி பிடிக்க வேண்டும் அப்படின்றது தப்பு. உடைந்த எலும்பு பகுதியை உள்ளே தள்ளினா பிடிக்க தேவையில்லை. ஸோ அது தவறான விஷயம்னு சொல்கிறாங்க. எலும்பு முறிவில் தோலை கிழித்து எலும்பு வெளியே நீட்டிக்கொண்டிருந்தால் அது கூட்டு முறிவு. அதாவது தோலை விட்டு வெளியே எலும்பு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் வந்து கூட்டு முறிவுன்னு சொல்கிறாங்க. எலும்பு முறிவில் தோலை கிழித்து எலும்பு வெளியே நீட்டி கொண்டிருந்தால் அது கூட்டு முறிவு. அடுத்து கரெடிட் நாடி மீது விரல் வைத்து முதலுதவி எதற்காக செய்யப்படுகிறதுனா சுவாசம் நின்று போனால். உடனே திடீர்னு வந்து நம்மளுக்கு மூச்சு விடல முடியல, அவங்க திடீர்னு வந்து சுவாசம் அவங்களுக்கு நின்று போச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கரடிட் அப்படின்ற நாடி மீது விரல் வைத்து முதலுதவி செய்வாங்க. அடுத்து காக்கா வலிப்பு இழுப்பு நோய் வந்தவருக்கான முதலுதவி சிகிச்சைகளில் எது தவறு? பாதிக்கப்பட்டவரை சாய்வாக படுக்க வைக்கக்கூடாது. அதாவது காக்கா வலிப்பு வந்தவங்களையோ இழுப்பு நோய் வந்தவங்களையோ என்ன பண்ணக்கூடாது? சாய்வாக படுக்க வைக்கக்கூடாது. அது தவறானது. காதினுள் அந்நிய பொருட்கள் விழுந்துவிட்டால் அளிக்கும் முதலுதவியில் எது தவறானவை? குளிர்ச்சியான நீரை காதில் ஊற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தவறு. ஏதாவது காதுக்குள்ளே போயிடுச்சுன்னா தண்ணியை வந்து, அதுவும் குளிர்ச்சியான தண்ணி என்ன பண்ணக்கூடாது? காதில் ஊற்றக்கூடாது. அடுத்து சர்க்கரை வியாதியால் மயக்கம் அடைந்தவருக்கு அளிக்கும் உடனடி முதலுதவி இனிப்பான பண்டங்களை கொடுப்பது. சர்க்கரை வியாதியால் மயக்கமடைந்தவருக்கு அளிக்கும் உடனடி முதலுதவி என்னன்னா இனிப்பான பண்டங்கள், சர்க்கரை அது மாதிரி இருக்கிறத வந்து நம்ம உடனே கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு உடனே மயக்கம் வந்து சரியாகும். ஏன்னா அவங்களுக்கு வந்து லோ சுகருக்காக மயக்கம் வரும். ஸோ உடனே நம்ம இனிப்பாக ஏதாவது சாப்பிட கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. கண்களில் அந்நிய பொருட்கள் விழுந்துவிட்டால் அளிக்க வேண்டிய முதலுதவி. கண்ணில் ஏதாவது தூசி விழுந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நாற்காலியில் உட்கார வைத்து தலையை பின்புறம் சாய்த்து கொள்ள வேண்டும். கண்களை கசக்க விடக்கூடாது. பாதிக்கப்பட்ட கண்ணின் மீது சுத்தமான துணியால் கட்டிய பின்னர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும். மேற்கண்ட அனைத்தும் சரி. இதுக்கு வந்து மேற்கண்ட அனைத்தும் சரி. எலும்பு முறிந்தவர்க்கு ஸோ மேற்கண்ட அனைத்தும் சரிதான் அதுக்குரிய ஆன்சர். அடுத்து 50வது கொஸ்டின் பாருங்கள். எலும்பு முறிந்தவர்க்கு செய்ய வேண்டிய முதலுதவிகளுள் எவை சரியானவை? எலும்பு முறிந்தவர்க்கு செய்ய வேண்டிய முதலுதவிகளுள் எவை சரியானவை அப்படின்னு பாருங்கள். முறிந்து போன எலும்பின் நுனியும் அதன் அருகிலுள்ள மூட்டும் அசையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடைந்த பகுதிக்கு ஆதாரமாக செய்தித்தாள்கள், அட்டைகள், புத்தகங்களை வைத்து கட்டலாம். சாப்பிடவோ குடிக்கவோ எதுவும் கொடுக்கக்கூடாது. மேற்கண்ட அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும் சரி. இந்த எல்லா ஸ்டெப்பையுமே கண்டிப்பாக என்ன பண்ணணும்? எலும்பு முறிந்தவருக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபஸ்ட் எய்ட்க்குரிய முதலுதவிக்குரிய நுணுக்கங்கள் என்னென்னு பாருங்கள். முறிந்து போன எலும்பின் நுனியும் அதன் அருகிலுள்ள மூட்டும் அசையாமல் பார்த்து கொள்ளணும். உடைந்த பகுதிக்கு ஆதாரமாக செய்தித்தாள், அட்டை, புத்தகங்களை வைத்து கட்டணும். சாப்பிடவோ குடிக்கவோ எதுவும் கொடுக்கக்கூடாது. இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும்.